அபிராமி அம்மன் சமேத ஸ்ரீ அமிர்தகடேஸ்வரர் திருக்கோவில். திருநாவுக்கரசர், சுந்தரர் மற்றும் திருஞான சம்பந்தர் ஆகிய மூவர் இத்தலத்தை பற்றி பாடல் இயற்றி பாடல் பெற்ற தலம். முன்னொரு காலத்தில் தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை கடைந்து அமிர்தம் எடுத்து அவர்களுக்குள் பகிர்ந்தளிக்க முயலும் போது முழுமுதற் கடவுளான விநாயகரை வழிபடாத காரணத்தால் சினம் கொண்ட விநாயகப் பெருமான் இத்திருக்கோவிலில் ஒரு அமிர்தம் நிறைந்த குடத்தை ஒளித்து வைத்தார். அக்குடமே பிற்காலத்தில் இத்திருக்கோயிலில் சிவலிங்கமாக உருவானதால் அமிர்தம் கடம் என்று மருவி அமிர்தகடேஸ்வரர் என்ற பெயர் பெற்றார் இங்குள்ள மூலவர். மிருகண்டு முனிவருக்கும் மருத்துவதி அம்மைக்கும் நீண்ட நாட்களாக குழந்தை வரம் இல்லாத சமயத்தில் முனிவர் சிவனை நினைத்து செய்த கடும் தவத்தின் மூலம் ஒரு வரத்தை பெற்றார். அந்த சிவனின் வரத்தினால் முனிவருக்கும் மருத்துவதி அம்மைக்கும் பிறந்த குழந்தைதான் மார்க்கண்டேயன். மார்க்கண்டேயனுக்கு 16 வயது ஆனவுடன் ஆயுள் முடிந்துவிடும் என்ற வரலாறு நாம் எல்லோரும் அறிந்த ஒன்று. தன் பிறப்பை பற்றிய ரகசியத்தை அறிந்து கொண்ட மார்க்கண்டேயன் 107 சிவத்தலங்களை தொடர்ச்சியாக வழிபட்டு வந்தான். 108வதாக திருக்கடையூரில் உள்ள சிவத்தலத்திற்கு வந்து தரிசனம் செய்தான். அன்றுதான் மார்க்கண்டேயனுக்கு கடைசி நாளாக இருந்தது. யமதர்மன் மார்க்கண்டேயரின் உயிரை பறிப்பதற்காக பாச கயிற்றை வீச நேராகவே வந்துவிட்டார். யமனை பார்த்து பயந்து மார்க்கண்டேயர் ஓடி சென்று அமிர்தகடேஸ்வரரை இறுக கட்டி கொண்டார். யமன் பாச கயிற்றை வீச அந்த கயிறு மார்க்கண்டேயர் மீது மட்டும் விழாமல் லிங்க உருவில் இருந்த அமிர்தகடேஸ்வரரையும் சேர்த்து சுருக்கு போட்டு இழுத்து விட்டது. சிவபெருமானையே பாச கயிற்றால் கட்டி இழுத்த யமதர்மரை எம்பெருமான் சும்மா விட்டு விடுவாரா? கோபமடைந்த சிவபெருமான் யமதர்மனை கீழே தள்ளி சூலாயுதத்தால் சம்ஹாரம் செய்துவிட்டார். அதன் பின்பு மார்க்கண்டேயனுக்கு என்றும் 16ஆக இருக்கவும் சிரஞ்சீவியாக இருக்கும் வரத்தையும் சிவபெருமான் அளித்துவிட்டார். மேலும் Saraboji மன்னர் ஆட்சி காலத்தில் பக்தன் ஒருவருக்காக அபிராமி அம்பாள் தை அமாவாசையை முழு பௌர்ணமியாக்கி அபிராமி அந்தாதி அருள செய்த தலம் இத்தலம். அபிராமி அம்பிகையின் பக்தரான சுப்பிரமணிய பட்டர் அம்பிகையின் முகத்தை நினைத்து கொண்டே தியானத்தில் அமர்ந்திருந்தார். அங்கு வந்த சரபோஜி மன்னர் சுப்பிரமணிய பட்டரிடம் இன்று என்ன திதி என்று வினவினார். இன்று பௌர்ணமி திதி என்று கூறிவிட்டார். அம்பிகையின் முகத்தை நினைத்து கொண்டே தியானத்தில் இருந்ததால் அந்த பிரகாசத்தை அமாவாசை திதியான நாளான அன்று பௌர்ணமி என்று மாற்றி கூறிவிட்டதால் சரபோஜி மன்னர் அந்நாளை பௌர்ணமி என நிரூபிக்காவிட்டால் மரண தண்டனை என்று கூறிவிட்டார். பட்டர் அக்னி வளர்த்து அம்பிகையை வேண்டி அம்பிகையை அபிராமி அந்தாதி பாடினார். அவர் 29ஆம் பாடல் பாடிய போது அபிராமி தன் காதில் அணிந்திருந்த சந்திர அம்சமான தோடை வானில் எரியவே அது முழு நிலவாக காட்சி தந்தது. அபிராமி அந்தாதி பாடப்பட்ட நிகழ்ச்சி தை அமாவாசை என்று நடக்கிறது. அன்று அம்பிகை புஷ்ப அலங்காரத்தில் காட்சி தருகிறாள். அப்போது கொடிமரம் அருகில் கோயில் அர்ச்சகர்கள் ஒவ்வொரு அந்தாதியையும் பாடி அம்பிகைக்கு தீபாராதனை காட்டுகின்றனர். 79ஆம் பாடல் பாடும்போது வெளியில் மின் விளக்கினை எரிய செய்கிறார்கள். இந்த வைபவத்தை காண ஆயிரக்கணக்கான மக்கள் திரள்வர். பல சித்தர்கள் வழிபாடு செய்த தலம். அதில் முக்கியமான சித்தர் பாம்பாட்டி சித்தர் ஆவார். அதிசயத்தின் அடிப்படையில் இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். அட்டு வீரட்டு தலங்களில் இது யமனை காலால் எட்டி உதைத்த சம்ஹாரம் செய்த தலம். கருவறைக்குள் இருக்கும் இந்த மூலவர் ஒரு லிங்கம்தான் என்றாலும் அதை உற்று பார்க்கும்போது பின்னால் இன்னொரு பிம்பமாக தெரியும். அமிர்தகடேஸ்வரர் லிங்கத்தில் யமன் வீசிய பாசக்கயிறின் தடம் இன்றும் இருக்கிறது. இதனை சுவாமிக்கு பாலாபிஷேகம் செய்யும் போது மட்டுமே பார்க்க முடியும். முருகப்பெருமானுக்கு 6 படை வீடு இருப்பது அனைவருக்கும் தெரியும். இதேபோல் விநாயகருக்கும் 6 படை வீடு இருக்கிறது. இத்தலத்தில் சிவன் சன்னதி வலதுபுறம் நந்திக்கு அருகே வெளி பிரகாரத்தில் உள்ள கள்ளவாரண விநாயகர் சன்னதி விநாயகரின் மூன்றாவது படை வீடாகும்.
ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டம்எல்லாம் பூத்தாளை மாதுளம் பூநிறத் தாளைப் புவி அடங்க காத்தாளை அங்கையிற் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கொரு தீங்கில்லையே.